சீமானுக்கு நன்றி சொன்ன சௌமியா அன்புமணி ராமதாஸ் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சில நாட்களுக்கு முன்பு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மோசமான நிகழ்வு நடந்தது. அதற்காக தமிழகம் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு களமாக மாறியது. அதற்காக நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. ஆனால் அவர்கள் போராட்ட களத்திற்குள் இறங்குவதற்கு முன்பாகவே அங்கே பல ஆயிரக்கணக்கான போலீஸ்களை குவித்து ஒருவர் கூட அந்த இடத்துல வந்து நிற்க முடியாதபடி பல பேருந்துகளை நிறுத்தி வருபவர்களை எல்லாருமே அதே இடத்துல நிறுத்தி பேருந்தில் அழைத்து மண்டபத்திற்கு கூட்டு போய் அடைத்து பல வேலைகளை பார்த்திருந்தது இந்த திராவிட மாடல் அரசு. அதன் பிறகு நேற்றைய தினம் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மகளிர் அணி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அதே நிகழ்வுக்கு முன்பு எப்படி நாம் தமிழர் கட்சியினரை சிறைபிடித்தார்களோ அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சியினரையும் சிறைபிடித்தாங்க. கூடுதலாக சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் கைது செய்திருந்தாங்க. இதற்கு முதல் ஆளாக அண்ணன் சீமான் அவர்கள் அவரது கண்டனத்தை பதிவு செய்தார். அதில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம் செய்வதற்காக தடை விதித்து அம்மா சௌமியா அன்புமணி அவர்களை தலைமையிலான பாமகவினரை கைது செய்திருக்கும் திமுக அரசு கொடுங்கோல் போக்கு கடும் கண்டனத்திற்குரியது. நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து அறவழியில் போராடுவதற்கு அனுமதி மறுப்பதும் துண்டறிக்கை கொடுக்க போரை கைது செய்து ஒடுக்குவதுமான செயல்பாடுகள் யாவும் ஏற்க முடியாத ஒரு பாசிச போக்காகும். கடந்த காலத்தில் மக்கள் தன்னெழுச்சியாக நடத்திய அறப்போராட்டங்கள் எல்லாம் தன்வயப்படுத்தி அதனை வைத்து அரசியல் ஆதாயம் அடைந்து வாக்கு அரசியலில் லாபம் ஈட்டிய திமுக ஆளுங்கட்சியானதும் எதிர்க்கட்சிகளை முற்றாக போராட விடாமல் முடக்குவது என்பது அரசு வன்முறைகளை ஏவி விடுவதும் சனநாயக துரோகமாகும் அப்படின்னு அண்ணன் பதிவு செய்திருக்காங்க. அதற்கு பதில் சொல்லும் விதமாக சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திட பாமக மகளிர் சங்க சார்பில் தமிழக அரசை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த சகோதரர் சீமான் அவர்களுக்கு நன்றி என அவங்க பதிவு செய்திருக்காங்க.